والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. بسم الله. وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. صدق الله المولانا العظيم. அன்பிற்குரிய தாய்மார்களே, இன்றைய தினம் சூரத்துல் மாயிதாவை முழுமையாக நாம் ஓதி முடித்திருக்கிறோம். சூரத்துல் மாயிதாவிலே ஏழாம் ஜுசுவினுடைய ஆரம்ப வசனம் குர்ஆன் எப்படியெல்லாம் மனிதர்களை வசீகரம் செய்கிறது என்பதை பற்றி அல்லாஹ் அந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான். வசீகரம் என்றால் அப்படியே ஒரு மனிதனை மயக்கி விடுவது, ஒரு மனிதனுடைய சிந்தனையை அப்படியே மாற்றி விடுவதற்கு பெயர்தான் வசீகரம் என்று சொல்லுவார்கள். அப்ப குர்ஆனுடைய வசீகரம் என்ன என்பதை நாம் இன்றைய நாளில் பார்க்க வேண்டும். அல்லாஹ் நம் வாழ்விலே பின்பற்ற பின்பற்றி நடப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அருள்மறையாம் திருமறையை வழங்கியிருக்கிறார். நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய அற்புதங்களை, முஅஜிசாக்களை அல்லாஹ் வழங்கினார். அந்த எல்லா முஅஜிசாக்களில் மிகச்சிறந்த முஅஜிசா, மிகச்சிறந்த பேர் அற்புதம் எதுவென்றால் அது அல் குர்ஆன் என்கின்ற அருள்மறை வேதம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மக்கத்து காபிர்கள் பல தடவை வந்து விவாதம் செய்தார்கள். நீங்க நபின்னு சொல்றீங்க, நீங்க நபின்னு சொல்றீங்களே முகமது அவர்களே, முந்தைய நபிமார்கள் நிறைய அற்புதங்களை செய்தார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய அற்புதம் செய்தார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய அற்புதம் செய்தார், மூசா அலைஹிஸ்ஸலாம் கைத்தடியை வைத்து மிகப்பெரிய அற்புதங்களை செய்து காட்டினார். இப்படி முன்னால் வந்த பல நபிமார்கள் பல அற்புதங்களை செய்து காட்டினார்கள். நீங்க நபின்னு சொல்றீங்களே, நீங்க ஏதாவது ஒரு அற்புதத்தை காட்டுங்க அப்படின்னு மக்கத்து காபிர்கள் நாயகத்திடத்திலே பல தடவை கேட்டார்களாம். இப்ப அல்லாஹ் அதற்கு பதிலாக ஒரு வசனத்தை இறக்கினான். அவலம் யக்ஃபிஹிம் அன்னா அன்சல்னா அலைக்கல் கிதாப யுத்லா அலைஹிம், நான் உங்கள் மீது இந்த அருள்மறையை இறக்கி அந்த அருள்மறை அந்த அருள்மறை உங்களிடத்தில் ஓதப்படுகிறதே, இதைவிட ஒரு அற்புதம் உங்களுக்கு தேவையா என்று அல்லாஹ் கேட்டார். அல் அல்லாஹ் அருள்மறையை கொடுத்து அந்த குர்ஆன் உங்களிடத்தில் ஓதப்பட்டு கொண்டிருக்கிறதே, இதுவே மிகப்பெரிய அற்புதம். முன்னால் வந்த நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள் ஓதப்படவில்லை, இன்றைய அளவும் அந்த வேதங்கள் மாற்றப்பட்டு விட்டது. தௌராத் இன்றைய நாள் ஓதப்படவில்லை, இன்ஜீல் ஓதப்படவில்லை, ஜபூர் ஓதப்படவில்லை. ஆனால் இந்த குர்ஆன் ஓதப்படுகிறது என்றால் இந்த குர்ஆன் ஓதப்படுவதே பேர் அற்புதம்தான், இது உங்களுக்கு போதவில்லையா என்று அல்லாஹ் கேட்பான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான்? குர்ஆன் ஓதப்படுவதே மிகப்பெரிய அற்புதம் என்று அல்லாஹ் சொல்ல வருகிறான். உலக வரலாற்றிலே எத்தனையோ கரடு முரடான உள்ளங்கள் கொண்டவர்களை, கல் நெஞ்சம் கொண்டவர்களை, குர்ஆனுக்கு எதிராக பேசியவர்களை, குர்ஆனுக்கு எதிராக சிந்தித்தவர்களை கூட தன் வசீகரத்தால் குர்ஆன் அவர்களின் கண்களில் கண்ணீரை வர வைத்திருக்கிறது என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருக்கின்ற பொழுது மக்கத்து காஃபிர்களினுடைய தொல்லை தாங்க முடியாம ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்களினுடைய தலைமையிலே சில நபர்களை அபிசீனிய நாட்டிற்கு ஹிஜ்ரத் அனுப்பி வைப்பாங்க. போய் அபிசீனிய நாட்டில் கொஞ்ச நாள் இருந்துட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு சில நபர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் அனுப்பி வைப்பாங்க. அப்ப அங்கே சென்ற ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அபிசீனிய நாட்டினுடைய மன்னர் நஜ்ஜாஷியினுடைய சபைக்கு போய் நிற்கிறார். நஜ்ஜாஷி மன்னர் விசாரிக்கின்ற பொழுது அந்த ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்க என்ன, எதை வைத்து நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்ட பொழுது ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன்ல இருக்கக்கூடிய சூரத்துல் மரியமை ஓதுகிறார்கள். காஃப் ஹா யா ஐன் சாத் அப்படிங்கிற ஆரம்பிக்கக்கூடிய சூரத்துல் மரியமை அப்படியே ஓதிக்கிட்டே வர்றாங்க.
அவங்க ஓதிக்கிட்டே வர்றாங்க. அந்த குர்ஆனுடைய ஆயத்தை கேட்டுக்கு கேட்க அப்படி அந்த நாட்டினுடைய மன்னர், அந்த நஜாஷி மன்னர் இன்னும் இஸ்லாத்துக்கு வரல, ஆனால் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு அப்படியே அழுகிறார் அழுகிறார். அங்கு இருந்த சபையோர்கள் எல்லாம் அழுகிறார்கள், அவர்களிடத்தில் இருந்த பாதிரிமார்கள் எல்லாம் அழுகிறார்கள். பார்த்து அப்படியே இஸ்லாத்தினுடைய உண்மைத்துவத்தை புரிந்து கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த மன்னர் என்ன செஞ்சார்? எழுபது எழுபது கிறிஸ்துவ பாதிரியார்களை அனுப்பி வச்சார் மக்காவுக்கு. போய் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே என்ன வந்திருக்குதுன்னு நீங்க ஆய்வு செஞ்சுட்டு வாங்க என்று எழுபது கிறிஸ்துவ பாதிரியார்களை அந்த நஜாஷி மன்னர் அனுப்பி வைக்கிறார். இவங்க போனாங்க. எழுபது கிறிஸ்துவ பாதிரியார்கள் போய் மக்காவில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, இந்த மாதிரி நஜாஷி மன்னர் எங்களை அனுப்பியிருக்கிறார், உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ஒரு மறை, இறை மறை வந்திருக்குதாமே, அது என்னன்னு எங்களுக்கு சொல்லி காட்டுங்க என்று அவர்கள் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் யாசீனை ஓதுகிறார்கள். யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன் அப்படிங்கிற அந்த யாசின் சூராவை அப்படியே நாயகம் தன்னுடைய அழகான குரலால் ஓதிக்கொண்டே வருகிறார்கள். வந்த எழுபது கிறிஸ்துவ பாதிரியார்களும் அழுகிறார்கள். இந்த யாசின் சூராவை கேட்டுவிட்டு எழுபது கிறிஸ்துவ பாதிரியார்களும் அழுகிறார்கள் அழுகிறார்கள் அழுது கொண்டே சொல்கிறார்கள், இது எங்களுடைய நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தை போலல்லவா இருக்கிறது என்று கண்ணீர் விட்டு அழுதார்கள். வந்த எழுபது கிறிஸ்துவ பாதிரியார்களும் அந்த சூரத்துல் யாசீனை கேட்டுவிட்டு அழுது அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டு இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்று வரலாறு சொல்லப்படுகிறது. அப்ப குர்ஆனுடைய வார்த்தைகளை கேட்டு மயங்கி அந்த குர்ஆனுக்கு இருக்கக்கூடிய அந்த வசீகரத்தால் பல கரடு முரடான உள்ளங்கள் கூட கரைந்திருக்கிறது வரலாற்றிலே. உலக புகழ் பெற்ற காரி, இங்கே கேள்விப்பட்டிருக்கலாம், அப்துல் பாசித் என்று சொல்லுவார்கள், மிகப்பெரிய காரி. அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சான் ஒரு தாட்டி, அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய குரல் வளத்தை தந்திருக்கிறான், உங்களுடைய அழகான கிராத்தின் மூலமாக உலகம் முழுவதும் இந்த குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கிறீர்கள், இந்த குர்ஆன் மிகப்பெரிய பேர் அற்புதம், இந்த குர்ஆனுடைய அற்புதத்தை நீங்க எப்பயாவது பார்த்திருக்கீங்களா, உங்க வாழ்நாளில் எப்பயாவது அதை அனுபவித்திருக்கிறீர்களா என்று அப்துல் பாசித்து காரி அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது. இப்ப அப்துல் பாசித் காரி அவர்கள் சொன்னார்கள், ஒரு தடவை அப்துல் பாசித் காரி இல்லை, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க, இப்ப இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. அவங்க மிகப்பெரிய காரி அவங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ஒரு தடவை எகிப்து நாட்டினுடைய மன்னர் இருந்தார். அவர் பேரு ஜமால் அப்துல் நாசர் அப்படிங்கிறது அவர் பேர். எகிப்து நாட்டினுடைய அதிபர். அவரோட நான் ஒரு தடவை ரஷ்யாவுக்கு பயணம் போகிருந்தேன். ரஷ்யாவுடைய நாட்டிற்கு நான் பயணம் போயிருந்தேன். ரஷ்ய நாட்டினுடைய கொள்கை என்னன்னு சொன்னா கம்யூனிசத்தினுடைய கொள்கை, அதாவது இறைவனை ஏற்றுக்கொள்ளாத, அருள்மறையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கொள்கையில் இருப்பவர்கள் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். இப்ப இவர் எகிப்து நாட்டினுடைய அதிபர் ஜமால் நாசர் என்பவர் இந்த அப்துல் பாசித் காரி அவர்களை அழைத்து கொண்டு அந்த ரஷ்யாவுக்கு போகிறார். போய் அவங்க சபை கூடுகிறது. அந்த சபையில எகிப்து நாட்டினுடைய அதிபர் ஜமால் சொல்லுகிறார், இந்த மாதிரி இந்த அப்துல் பாசித் வந்து மிகப்பெரிய ஒரு காரி, உலக அளவிலே மிகப்பெரிய கிராத்து ஓதக்கூடிய மிகச்சிறந்த காரியாக இருக்கிறார். இப்போ அவங்களுக்கு முன் உங்களுக்கு முன்னால் இப்போ அவர் அவர் குர்ஆன் ஓதுவார், சில ஆயத்துக்களை ஓதி காட்டுவார் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அப்துல் பாசித் காரி வந்து என்ன செய்யறாரு, குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகிறார். ரஷ்ய நாட்டினுடைய அதிபர்களுக்கு முன்னால், ஆட்சியாளர்களுக்கு முன்னால் ஓதுகிறார். அவர் என்ன வசனத்தை கரெக்டா ஓதுறாருன்னா, உங்களுக்கு வரலாறு தெரிந்திருக்கலாம். ஹஜரத்துனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்தை வெட்டுவதற்காக வாளெடுத்து கொண்டு வந்த பொழுது, உங்க வீட்டுல இஸ்லாம் வந்துருச்சு, போய் அதை கண்டிங்கன்னு சொன்னபோது ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன் தங்கை வீட்டிற்கு போய் தங்கையை அடித்து குரானிலே இருந்த அந்த சூறாவை எடுத்து ஓதுகிறார். தாகா சூரா. தாகா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் அலி தஷ்கா, நபியை இந்த வேதத்தை நீங்கள் துர்பாக்கியசாலியாக ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இறக்கவில்லை என்ற தாகாவினுடைய அந்த வசனத்தை ஓதுகிறார் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹசரத் உமரின் மனம் மாறுகிறது, இஸ்லாத்திற்கு வருகிறார். அந்த வசனத்தை அப்துல் பாசித் புகாரி, அப்துல் பாசித் காரி அவர்கள் அந்த ரஷ்யாவினுடைய அதிபர்களுக்கு முன்னால் தாகா சூறாவை ஓதுகிறார். அப்படியே கையை வச்சு கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே ஓதிக்கிட்டே வர்றாரு. அந்த சூறாவினுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே வருகிறார். அப்படியே ஓதிக்கிட்டே வர்றாரு. ஒரு ரெண்டு பக்கம் ஓதிட்டாரு. ரெண்டு பக்கம் ஓதி முடிச்சுட்டு தன் கண்ணை திறந்து முன்னால் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களை, ரஷ்யாவினுடைய அந்த பொறுப்புதாரிகளை பார்க்கிறார். அதுல ஒரு அஞ்சு பேர் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு ஐந்து நபர்கள் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார்கள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அழுகுபவர்கள் வந்து கம்யூனிசத்தினுடைய கொள்கையில் இருப்பவர்கள், அதாவது இறைவன் இல்லை, இறைமறை இல்லை என்ற கொள்கையில் இருப்பவர்கள் அவர்கள். ஆனால் இவர் ஓதிய இந்த இரண்டு பக்கங்கள் அழுகிறார்கள் அஞ்சு பேர். அப்ப எகிப்து நாட்டினுடைய அந்த அதிபர் கேட்கிறார், ஜமால் எதுக்கு அழுகிறீங்க, எதனால் இப்படி அழுகிறீங்க அப்படின்னு கேட்டபோது அவங்க அஞ்சு பேர் சொல்றாங்க, இல்லை இவர் என்னமோ ஓதுறாரு, இதனுடைய அர்த்தம் எங்களுக்கு தெரியல, ஆனால் இவர் ஓதக்கூடிய அந்த வசனம் ஏதோ எங்களை ஈர்க்கிறது, என்னமோ சொல்லுகிறது, ஏதோ எங்கள் உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, இதனுடைய அர்த்தம் எங்களுக்கு விளங்கவில்லை என்றாலும் கூட என்னமோ இந்த வசனங்கள் எங்களை பண்ணுகிறது, எனவேதான் எங்களுக்கு அழுகை வந்தது என்று அந்த ரஷ்யாவினுடைய அந்த மாற்று கொள்கையில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு அழுதார்கள் என்று வரலாறு வருகிறது என்றால், அல்லாஹ் அதைத்தான் இந்த இன்று ஓதப்பட்ட ஆயத்திலே சொன்னான். வைதா சமீஉ மா உன்சில இலர் ரசூல், ரசூலுக்கு இறக்கப்பட்ட நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட இந்த அருள்மறை திருமறையை யாராவது கேட்டார்களே ஆனால், அவங்களுக்கு அர்த்தம் தெரியுதோ இல்லையோ அது அடுத்த விஷயம். வைதா சமிஉ அவர்கள் கேட்டார்கள் என்றால் அல்லாஹ் சொல்கிறான், தஃபீலு மின தம்அ, அவர்களை அறியாமலேயே கண்களில் கண்ணீர் வரும். வைதா சமிஉ மா உன்சில இலர் ரசூலி தரா அயுனஹும் தஃபீலு மினத் தம், நாயகமே அவர்களின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடும், அதை நீங்கள் பார்ப்பீர்கள். மிம் அரஃபு மினல் ஹக், இந்த குர்ஆன் சத்தியத்தில் தான் இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து அவர்கள் கண்களில் கண்ணீர் வரும். அது மட்டுமல்ல, அவர்கள் இப்படி துவா செய்வார்கள், யகூலூன ரப்பனா, எங்களுடைய ரப்பே, ஆமன்னா, நாங்கள் இந்த குர்ஆனை ஈமான் கொண்டு விட்டோம், ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன், இந்த குர்ஆனை உண்மை என்று ஏற்றுக்கொண்ட சாட்சி சொல்லக்கூடிய நபர்களில் ஒருவராக எங்களையும் நீ ஆக்கிவிடு என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த குர்ஆன் என்பது ஒரு வசீகரத்தை தனக்குள் வைத்திருக்கிறது, ஒரு ஈர்ப்பை வைத்திருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே சொல்லுகிறான், தஃபீலு மினத் தம்இ மிம்மா அரஃபு மினல் ஹக், அவர்கள் உண்மையை புரிந்து அவர்கள் அறியாமல் அவர்கள் அவர்களையே அறியாமல் கண்களிலே கண்ணீர் வரும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அருள்மறையை விளங்கி அதை ஓதி அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.